கூடுதலாக இது வந்து சின்ன பிள்ளைகள் தான் சாப்பிட்றது. மற்றது வந்து ஃப்ரெஞ்சுக்கார பிள்ளைகள்லாம் இதை வந்து கூட சாப்பிட்றவே, லஞ்சுக்கு எடுக்கிறவே என்ன லஞ்சுக்கு வந்து கூட சாப்பிட்றவே. இது வந்து என்னுடைய மகனுடைய ரெசிபி. வேறு எங்கள் மகன் வந்து க இது நுரையத்தனம் செய்து சாப்பிடுவார். இன்றைக்கு நான் பார்த்தேன், நான் நான் செய்ய போகிறேன்னு சொன்னேன். ஓகே என்றார். பின்ன நான் நான் எந்த ஸ்பைசி எல்லாம் போட்டேன், ஸ்பைசி எல்லாம் நான் போட்டேன். நான் ஏனென்றால் நான் ஸ்ரீலங்கன் முறைப்படி செய்தேன். நான் ஓகே இங்கே வாங்கோ ஸ்லைஸாக விட்டு வச்சுக்கிறேன் பாருங்க இப்படி இருக்கிறேன்னு சொல்லி இதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு கச்சப் போட சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க இப்படி இருக்காண்டு. ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு என்னடா pate chinois செய்து காட்ட போகிறேன். இது ஒரு ஃப்ரெஞ்ச் உணவு. இது வந்து என்னென்னு சொன்னால் ஸ்கூலில் வந்து கூடுதலாக இந்த உணவு கொடுப்பார்கள், லஞ்சுக்கு கொடுப்பார்கள். அதானுடைய இன்றைக்கு என்னுடைய மகன் சொன்னவர், அம்மா இதை இருக்க சரியாக சொல்லி நான் பின்னாடி செய்தேன். நான் வாங்கோ எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள். இதுக்கு உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கணும். அதோட சீஸ் வந்து நீங்கள் என்ன சீஸ் என்றாலும் பாவிக்கலாம். ஆனால் இப்படி உருந்த சீஸாக இருக்கணும். மற்றது வந்து சோளம் விதை வந்து ஒரு கப், அதோட வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன், அடுத்தது மிளகுத்தூள். அதோடு வந்து நாங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் ஸ்பைசி என்னதுன்னு சொன்னால் உள்ளி பவுடர், பெப்பரிக்கானா, மற்ற பேசில் என்று சொல்லி அதுகால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு காய் ஸ்பூன் காய் ஸ்பூன் போட வேணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். என்னென்னு சொன்னால் இப்போ வாங்க இப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இதுக்கு நான் என்னென்னா அரைச்சி இறைச்சி தான் பாவிக்க போகிறேன். அரைச்சி இறைச்சி வந்து நான் இதில் ஒரு அஞ்சூறு கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு என்ன பேர் என்று சொல்லுங்க பாப்பா, pate chinois. Pate chinois வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் சாப்பாடு. இந்த சாப்பாடு வந்து கூடுதலாக ஸ்கூலில் வந்து கொடுப்பார்கள், லஞ்சுக்கு கொடுப்பார்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இது வந்து ஆயில் ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் விட வேணும். விட்டுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வச்சுக்கின்ற உள்ளி ஒரு டீஸ்பூன் உள்ளி வந்து நல்லா சின்ன சின்ன கட் பண்ணி உள்ளியும் இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கணும். அதோடு வந்து நாங்கள் சோளம் விதை ஒரு கப் சோளம் விதை போட்டிங்கன்னா, இல்லை டின்னுகளில் விற்கும் சோளம் விதையும் கொண்டு வந்து போட்டிங்கன்னு சொன்னால் சோளம் விதை தான் இதுக்கு வந்து நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும்.
அதையும் கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வதக்க வேணும். வதக்கி போட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் வச்சுக்கின்ற அரைச்சி இறைச்சி இருக்கிறல்ல, அரைச்சி இறைச்சி என்ன செய்யணுமெண்டா இதுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணணும். அரைச்சி இறைச்சி தான் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்யணும்னு செஞ்சோன்னா, ஓகே வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி இறைச்சி வந்து இது வந்து அஞ்சூறு கிராம் இருக்குது. இதில் வந்து நான் அரைவாசி போடுறேன். உங்களுக்கு வேணுமென்னா ரொம்ப போடலாம், போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து வதக்க வேணும். எல்லாத்தையும் நல்லா தனித்தனியாக எடுத்து கட் பண்ணி அப்படியே இந்த பாருங்க நான் கட் பண்ணுறேன்னு பாருங்கள், தனித்தனியாக கட் பண்ணணும். கட் பண்ணி அதையும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வதக்க விடணும் விடணும்.
இன்றைக்கி நான் செய்கிறேன். ஓகே, இதுக்குள்ள என்னென்னா எங்களுக்கு தேவையான ஸ்பைசியல் போடுவோம். இதுக்கு வந்து பெப்ரிக்கானா, அதோட வந்து உள்ளி பவுடர். நீங்கள் உள்ளி பவுடர் ஒரு சொட்டு போடுங்க. ஏன்னா ஏற்கனவே இல்லை உள்ளி பவுடர் போட்டு இருக்குது, உள்ளி போட்டு இருக்குது. அதான் வேறு உங்கள் விரும்பினா உள்ளி ரொம்ப போடலாம், இல்லை கொஞ்சம் போடலாம். இதுக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு காய் ஸ்பூன், ரொம்ப போடக்கூடாது. அடுத்தது வந்து இதில் வந்து பெசில், பெசில் ஒரு காய் ஸ்பூன் இது போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து இது வந்து ரோஸ்மெரி, அதுவும் கொஞ்சம் போடணும், ரொம்ப போடக்கூடாது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் போட்டு அதோட வந்து இதுக்கு தேவையான உப்பு உப்பு நிறைய சப்போர்ட் செய்த நீங்கள் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் செய்த நீங்கள். நான் ஒரு தாயிஞ்ச வருது தான் சொன்னேன். ஒரு தாய் என்ன பாடுபடும், ஒரு பிள்ளை வலி உள்ளுக்கா போயிட்டால் இவ்வளோ கஷ்டப்படும். இந்த தாய் இவ்வளோ பெற்று வளர்க்குது. ஒரு குழந்தைகளை வளர்க்குற தாய்க்கு தான் தெரியும் அந்த பிள்ளை.
ஓகே, இப்போ எல்லாம் ஓகே ஆகிட்டு குக் ஆகிட்டுது. இப்போ என்னென்னா இதுக்குள்ள வந்து நீங்கள் சோஸ், என்ன சோஸ்ன்னா அந்த ஃபெக்கட்டி போடுவீங்க சோஸ் இருக்குல்ல, அந்த சோஸ், டொமேட்டோ சோஸ். நீங்கள் சீஸ் எடுக்கலாம், அல்லது பீஃப் எடுக்கலாம், அல்லது வந்து டொமேட்டோ உள்ளி எடுக்கலாம், கார்லிக் எடுக்கலாம். என்ன சோஸ்ன்னா நீங்கள் பாவிக்கலாம்.
உருளைக்கிழங்கு நல்லா மசிக்கணும். உப்பு தேவையான உப்பு, மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மசிக்கணும். இப்போ பாருங்க, நல்லா மசிச்சாச்சு. இப்படி மசிக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், முதல் நாங்கள் ஒரு ஒரு அளவான ரே ஒன்று எடுக்கணும். இந்த ரேக்கில் நாங்கள் நாங்கள் குக் பண்ணினா இந்த ரைச்சியை போடணும். எல்லாத்தையும் தடவி விடணும் எல்லா பக்கம். இந்த குக் பண்ணினா ரைச்சியை போடணும். அதே எல்லாம் நல்லா அழகாக இப்படி இப்படி எல்லாம் செய்து விடணும். ஏன்னாடா பேட் கணக்கு செய்ய போகிறோம். இதுக்கு மேலே இப்போ என்னென்றால் இந்த உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு இருக்க அதே போடணும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக நான் வீடியோ போடணும்னு நினச்சினா டைம் கிடைக்கிறதில்ல, இங்கே டைமே கிடைக்கிறதில்ல வீடியோக்கள் போடலாமண்டா. போட விருப்பம் இல்லை, வீடியோக்கள் போடுறதுக்கு விருப்பம் இல்லை. என்ன யூடியூப் வளர்களுக்கு தலங்களுக்கு போக விருப்பம் இல்லை. என்ன ஏதாவது சும்மா பொழுது போகட்டுமெண்டு வாரது, பொழுதுபோக்கு கணக்கு செய்யணுமே மக்களை போட்டு வருத்தி.
இப்போ வந்து எல்லா இடமும் வடிவ தப்பி விடணும். நல்லா அழகாக தப்பிட்டு இப்போ நாங்கள் என்னென்றால் இதுக்கு வந்து சீஸ் போட போகிறோம். முதல் என்னென்றால் இறைச்சி போட்ட நாங்கள், பின்ன அதுக்கு மேலே பொட்டேட்டோ போட்ட நாங்கள், பின்ன அதுக்கு மேலே சீஸ் போட்ட நாங்கள். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அவனுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது டிகிரியில் பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து நாங்கள் பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணினோம்னு சொன்னால் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கெச்சப் போட்டு சாப்பிட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். அல்லது ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம் என்று சொல்லி நிறைய இது வந்து கா காலமே ஒரு பத்து மணிக்கு பிறகு சாப்பிடலாம், அல்லது பன்னெண்டு மணிக்கு சாப்பிடலாம், அல்லது வந்து இரவு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.